வரலட்சுமி விரதத்தினை குடும்ப வழக்கத்தில் இல்லாதவர்கள் செய்யலாமா?
இந்த காலத்துக்கு வேண்டியதான கேள்வி நீங்க கேட்டிருக்கேன். குடும்ப வழக்குல எங்க குடும்ப வழக்குல இது இல்லை அது இல்லை அப்படின்னு பல பேர் பலது சொல்லுவா. இது எல்லா விஷயத்துக்கும் பொருந்தாது. இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது விசேஷமாக புராணங்கள்ல கூறப்பட்டதான விரதம். இதை வந்து எங்க குலத்துல இதை வழக்கம் இல்லை, அதனால நாங்க இதை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றது உச்சிதம் இல்லை, சரியான அணுகுமுறை இல்லை. அது குடும்ப வழக்குல இல்லை அப்படின்னாலும் இதை ஆரம்பிச்சுக்கலாம். நமது தலைமுறையிலிருந்து இதை ஆரம்பிச்சு விடலாம். ரொம்ப பெரிய நல்ல காரியம். இதை பண்ணினா என்ன அம்பாள் கோச்சுப்பாளா, ஏதாவது தோஷம் வந்துருமா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பண்ணினா புண்ணியம் அதிகமாக வரும், அம்பாளுடைய அனுகிரகம் தான் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால குடும்ப வழக்கத்துல இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் வரலட்சுமி விரதம் பண்ண மாட்டோம், பண்ணக்கூடாது அப்படின்னு ஆஹ் தங்களுடைய மாட்டு பெண்களையும் இப்படி எல்லாம் தட தடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விலக்க வேண்டிய செயல். இப்படி பண்ணாம தடுக்காம தங்களுடைய காலத்துல இந்த வரலட்சுமி விரதத்தை ஆரம்பிச்சு இதை குலத்துல குலாச்சாரமாகவே இதை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரத்தினுடைய திருஷ்டியில நம்மளுக்கு பார்வையில நம்மளுக்கு தெரியக்கூடிய விஷயம். ராமராம்.